உன்னத வாழ்வை பெறுவோம் என்னும் தலைப்பில் நாடகத்தை நடிக்க வந்துள்ளோம். காட்சி ஒன்று. இடம் வீடு. பங்கு பெறுபவர்கள் அம்மா, அப்பா, மகன்.
ஏன் தான் இந்த ஜென்மத்தில் பொம்பளையா பிறந்தோன்னே தெரியல.
அவன்கிட்ட கூட அவன்கிட்ட.
இந்த வீட்டில் எல்லாரும் எந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் எந்திரிச்சு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் தூங்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் பார்த்தாலும் ஒரு வேலையும் பார்க்கலன்னு சொல்கிறாங்க. சரி, எல்லாம் என் தலை விதி.
சரி, என்ன காலையிலே உன்னோட திருப்புராணத்தை ஆரம்பிச்சிட்டியா? சரி சரி, எப்படியா காலைக்கு ஒரு லிஸ்ட்டு சாயங்காலத்துக்கு ஒரு லிஸ்ட்டுன்னு எழுதி வச்சிருப்பல, அதை கொடு, நான் சந்தைக்கு போயிட்டு வரேன்.
இந்தாங்க,
ம், இந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு வாரம் வாரம் வச்ச சாம்பாரே வைக்க வேண்டியது.
அதை நீங்கள் ஒரு நாள் வச்சாதான் தெரியும்.
நான் நீ உங்க அக்கா வீட்டுக்கு போயிருக்கும்போது நான் தானே அந்த சாம்பார் வச்சேன்.
நீங்கள் வைக்கிறது ரெண்டு தக்காளியை போட்டு வைப்பீங்க.
என் பிள்ளைக்கு தெரியும் நான் தக்காளி போட்டு வச்சேன்னா நெஜ சாம்பார் மாதிரி வச்சேனான்ட்டு.
சரி, புலம்பாதீங்க, போங்க.
இந்த கூடை இங்கே தானே வச்சோம், என்னது இங்க காணுமே? சரி, இந்த வீட்டுல வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்க மாட்டேங்குதே.
எப்பா நீங்க கூடைய தேடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் ஃபஸ்ட்டே நான் எடுத்து ஒளிச்சு வச்சிட்டேன். என்கிட்ட வந்து கேட்பீங்களா அப்பவும் பார்த்துக்கிட்டுதேன்.
ஏ மவனே, நம்ம வீட்டுல பச்சை கலர்ல அந்த கூடை இருக்கும்ல, அதை எங்கேயா பாத்தியா?
இந்தா இதுவான்னு பாருங்கப்பா.
ஏய், இதே தான்டா, நீ தான் இவ்வளவு நேரமா ஒளிச்சு வச்சிருந்தியா?
இல்லப்பா, காலையில படிக்க உட்காரும் போது பக்கத்துல இருந்தது, அதான் எடுத்து வச்சேன்.
ஓ அப்படியா, சரி சரி, நீ படிச்சுட்டு நான் கடைக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
என்னது கடைக்கா? நானும் வரேன்ப்பா, என்னையும் கூட்டு போங்க.
ஏய் நீ விடுடா, நீ வந்தனா பாக்குற இடம்லாம் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்ப.
ஆஹா, நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன், என்ன கூட்டு போங்க.
ஏய் நீ விடுடா, என் சம்பளத்தை நீ ஏதோ சாங்கி சாப்பிட்டே கறியாக்கிடுவ, விட.
என்னையும் கூட்டு போங்க, இல்லைன்னா நான் விட மாட்டேன்.
இப்போ என்னை வெளியே தானே எங்கேயோ விடணும்.
ஆமா.
இப்ப என்னை விடு, சாயங்காலம் புத்தக திருவிழா கூட்டிட்டு போறேன்.
என்னது புத்தக திருவிழாவா? உன்னை மாதிரி புத்தகம் இருக்குன்னு நினைச்சியா? இங்க இருக்க அஞ்சு புக்கை படிக்க வைக்க என்னால போதும் போதும் ஆகுது. அதனால கண்ட கண்ட புத்தகம்லாம் எடுத்து தருவா, அதை படிக்க வைக்கணும்னு உன்னோட புத்தகம் இருக்குன்னு நினைச்சியா? எனக்கு இப்போ வெளியே கூட்டு போய் ஆகணும், வாப்பா.
ஏய் அப்பெல்லாம் சொல்லாதடா, நிறைய புத்தகத்தை படிச்சா உலகத்துல இருக்கிற எல்லா அறிவையும் நம்மளால பெற முடியும். இதனால நம்ம நல்ல பெரிய ஆளாகலாம்டா. இப்ப என்னை விடு.
ஆஹா, நான் கடைக்கு வருவேன், இல்லைன்னா நான் அந்த இடத்த விட்டு வரமாட்டேன்.
எங்க என்ன இங்கே சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் என்னன்னா ஊர் உலகத்தில் உள்ள எல்லா புக்கையும் காலையிலையும் பகலும் பார்க்காம தே வந்து படிச்சிட்டு இருக்கீங்க. அவன் காலையில எந்திரிச்சு ஏன் உசுரை தான் வாங்குதான். இன்னைக்கு ஒரு நாள் அவனை கூட்டிட்டு போங்க.
உனக்கு என்னடி அவனை பத்தி தெரியும்? சந்தை கூட்டிட்டு போனா பாக்குற இடம்லாம் பண்டம் என்னைய தானே கேட்பான், நீ விடுடா.
ஆ
அதெல்லாம் கேட்க மாட்டான், கூட்டிட்டு போங்க.
இன்னைக்கு நீ சொல்றேன்னு தான் விடுறேன். அவன் ஏதாவது சந்தையில வாங்கினானா மொத மிதி உனக்கு தான்.
சரி, கூட்டிட்டு போங்க.
பரசுராம் பரசுராம்
இடம் கடை தெருவு.
இங்க இங்க குளம்.
பம் பங்கு பெறுபவர்கள் அப்பா, மகன், பானிபூரி விற்பவர், பழம் விற்பவர்.
இந்த நீ நீ பூடி.
பூரி, சுண்டல் சுண்டல், சூடான சுவையான சுண்டல், வேல்புரி வேல்புரி.
ஏலே அங்க பாரு, அதான் கடத்தெரு எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தியா? ஆ
வாங்கய்யா வாங்க, வாங்கம்மா வாங்க, பானிபூரி பானிபூரி.
அதான் கடத்தெரு பாத்தியா எவ்வளவு தூரம் போகுதுன்ட்டு. வா வா வா, நான் கேட்டா வாடா. அங்க என்னடா பாக்குற, வாடா. ஓட அரைஞ்ச வீட்டுல வச்சா ஒண்ணும் வாங்க மாட்டேன்னு சொன்ன, வா.
ஆஹா, எனக்கு வேணும், இல்லைன்னா நான் வரமாட்டேன்.
ஏனே பையன் ஆசைப்படுதான், ஏனே பையன் ஆசைப்படுதானே
நான்லாம் ஒண்ணும் வாங்கி தர மாட்டேன், அமைதியா வா. ஏ மானத்தை வாங்காதடா, எந்திரா. ஐயோ சரி, உனக்கு வேணா சுண்டல் வாங்கி தரேன். என்ன
எது சுண்டலா? நீ உங்க சுண்டலை நீங்களே சாப்பிடுங்கப்பா, எனக்கு பானிபூரி தான் வேணும்.
சுண்டல்லாம் நிறைய பாதிப்பு இருக்குடா. அதில் பேக்கிங் சோடா மைதா மாவெல்லாம் கலக்கறதுனால உடலோட அதிகமாயிடுச்சு, நிறைய புற்றுநோய் வரும். சொன்னா கேளு, சுண்டல் உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுண்டல் கொடுங்கண்ணே இவனுக்கு.
சுண்டலானே இருங்க.
ஆஹா, எனக்கு பானிபூரி தான் வேணும், இல்லைன்னா நான் திங்க மாட்டேன்.
சொன்னா கேளுடா, ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்.
ஆஹா, எனக்கு பானிபூரி தான் வேணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன்.
மானத்தை வாங்கினே வந்திருக்கேன் பாரு. ஏன்னா இவனுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு பானிபூரி வேணா வச்சு கொடுங்கண்ணே. பத்து ரூபாய்
சரி நான் கொடுக்குறேன். ஏன்னா இருபது ரூபானே, பத்து ரூபாய்க்கு யாருன்னு உங்களுக்கு கொடுக்கா?
விலையும் ஏறியாச்சா. காலையில இவ்வளோலாம் சாயங்காலம் தான் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பிள்ளைங்களாம் கேட்குது, காலையிலும் கடை போட்டு தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சி இந்த பானிபூரிலாம் எவ்வளோ கெடுதல் இருக்கு. இதனால நம்ம மைதா மாவு பேக்கிங் சோடா இதெல்லாம் நிறையா சேர்க்கறதுனால நம்ம உடம்புல எவ்வளோ கெடுதல் வருது. உடல் எடைலாம் எவ்வளோ அதிகரித்து நம்ம உடம்புல எத்தனை புற்றுநோய் உருவாது. அது மட்டும் இல்லாமல் இதில் பாஸ் மசாலான்னு சொல்லி புகையெல்லாம் வேற கலக்குறாங்க. இது எவ்வளோ நாள் கெட்டு போகாமல் எக்ஸ்பைரி டேட்லாம் போடாமல் எப்படி வச்சு நம்மள இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஏயா கடை முடாய் கத்திட்டு இருக்காயா, போயா. கண்ட கண்ட காலையிலே வந்து முடிச்சிட்டானுவோ, கடை விளங்கிரும்.
சரி நான் முடிங்க
துட்டு தந்துட்டு போயா.
இப்போதான் கேட்டேன். வேற அங்க பாரு அங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா வாழ.
ஆப்பிள் ஆப்பிள் ஒரு கிலோ நூறுரூவா. ஆரஞ்சு ஆரஞ்சு ஒரு கிலோ நூறுரூவா.
இப்ப என்னடா வேணும்?
Pepsi, Coca Cola, apple apple,
அரைஞ்சிருவே பார்க்க மாட்டேன் வா.
Pepsi, Coca Cola, apple apple
அரைஞ்சதான் நீ எல்லாம் கேப்பியாடா? இதுல எவ்வளவு கெடுதல் தெரியுமில, வாழ.
ஆஹா, நான் வரமாட்டேன், எனக்கு வாங்கி கொடுத்தாதான் வருவேன்.
apple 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 ஒரு கிலோ நூறுரூவா.
ஏடா ஏன்டா நீ இப்படி பண்ற? சொன்னா கேளுடா, என் துட்ட கரியாக்கனே வந்திருக்கேன் பாரு, வாடா.
ஆஹா, எனக்கு வேணும், இல்லைன்னா நான் வரமாட்டேன்.
வீட்டுல எவ்வளவு பழம் இருக்கு, வாடா, நான் அது ஜூஸ் போட்டு தரேன்டா.
ஆஹா, வேணும்.
யோ எந்திரா, மானத்தை வாங்கினே வந்திருக்கான் பாரு. ஏன்னா இவனுக்கு ஏதாவது ஒரு பத்து ரூபாய்க்கு ஜூஸா கொடுங்கண்ணே.
எனக்கு செவன் அப் கொடுங்கண்ணே.
சரி, இந்த ஜூஸ் எல்லாம் எவ்வளோ கெடுதல் இருக்கு. இதெல்லாம் நம்ம நல்ல மூச்சான ஆக்சிஜன் இழுத்துட்டு கெட்ட கார்பன் டை ஆக்சைடு தான் உள்ள போட்டு அடைச்சிருக்காங்க. இதுக்கு இந்த ஜூஸ் எல்லாம் குடிக்கிறதுக்கு வீட்டுல தண்ணியில சர்க்கரை போட்டே குடிச்சிடலாம் போல. சரி, இதெல்லாம் எவ்வளவு இருக்குது. இல்ல கெமிக்கல்லாம் நிறைய கலந்து இல்ல எக்ஸ்பைரி டேட் போட்டிருப்பாங்களா போக மாட்டாங்களா வேற தெரியல. இந்த பழத்தை வாங்கி குடிக்கிறவங்களுக்கு பயல்களுக்கு என்னதான் பண்ணுதோ.
ஏன்னா கடை முன்னாடி புலம்பாதீங்கண்ணே, அங்க போய் புலம்புங்கண்ணே.
சரிண்ணே, இந்தாங்கண்ணே பத்து ரூபா. வாடா, இன்னமும் மாடாத குடிச்சிட்டு இருக்க. வீட்டுக்கு வேற போட்டு எடுத்துட்டு வரியா? வா, விளங்கிடும். காய்ச்சி மூணு.
காட்சி மூணு, இடம் வீடு. பங்கு பெறுபவர்கள் அம்மா, அப்பா, மகன்.
மணி எட்டா, வேலைக்கு வேற கிளம்பணுமா? இவனை வேற எந்திரிக்கணும். ஏல எந்திரல, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, எந்திரா.
எப்பா என்னால் வர முடியலப்பா, வயிறு வலிக்குப்பா.
ஏ நீ நடிக்காத, நீ ஸ்கூலை கட்டடிக்க என்னெல்லாம் பாடுபடுன்னு எனக்கு தெரியும், வாடா.
எப்பா உண்மையில தான்ப்பா வயிறு வலிக்குப்பா.
ஏ நீ நடிக்காத, வாடா.
எப்பா உண்மைக்கும் வயிறு வலிக்குப்பா, என்னால் நீ ஸ்கூல் போக முடியாதுப்பா.
இதான் படிச்சு படிச்சு சொன்னேன், பானிபூரியும் ஜூஸும் குடிக்காத சாப்பிடாதன்ட்டு, எந்திரா.
ஆ என்னால் எந்திரிக்க முடியல, வயிறு வலிக்கு.
ஏய் சொன்னா கேள.
எங்க என்ன எங்க என்ன பையன் வயிறு வலிக்குங்க, அவனுக்கு என்னது வாங்கி கொடுத்தீங்க?
ஆ
ஏ நான் படிச்சு படிச்சு சொன்னேன், உனக்கு மிதி கொடுத்தாதான் மிச்சம். கடத்திற்கு போனோன்னா மொத வேலையா பானிபூரியும் இந்த ஜூஸும் தான் வாங்கி குடிக்கிறான். வயிறுக்கு எப்படி தாங்கும்? எந்திரா.
சரி, அதுக்கு என்ன, நம்ம பையன் தானே.
எப்பா என்ன
சரி பாய், மாத்திரை வாங்கி கொடுங்க அவனுக்கு.
சரி. என்ன எப்படிண்ணே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கனே. என்னாச்சு?
ஆ ஏண்ணே வயிறு வலி மாத்திரை தான் இருந்தா கொடுங்கண்ணே.
அப்படியா?
அவன் சீக்கிரமா போடுங்கண்ணே, பையன் வயிறு வலி வயிறு வலி கத்துறான் ரொம்ப. ம்
இந்தாங்கண்ணே, இதை சாப்பிடுங்க. எல்லாம் சரியாகலன்னா ஹாஸ்பிட்டல் போங்கண்ணே.
ம் சரி. டேய் காலை சாப்பாடு சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்ப்பா.
இந்த டக்குன்னு இந்த மாத்திரையை போடு. ஏ அவனுக்கு தண்ணி கொண்டு வா. இப்ப எப்படிடா இருக்கு வயிறு வலி?
இப்போ இன்னும் கொஞ்சம் வலிக்குப்பா.
ஸோ அவரே சொன்னாரு வயிறு வலி சரியில்லாட்டி நேரா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் டக்குன்னு எந்திரி.
ஆ நான் ஆஸ்பத்திரிக்கெலாம் வரமாட்டேன், ஊசி போடுவாங்க.
ஏய் சொன்னா கேளு, எந்திரி.
ஆ ஆ நான் வரமாட்டேன்.
நீயாவே வந்தனா சின்ன ஊசி ஒண்ணுதான் போடுவாங்க. நானே டாக்டர் கூட்டி வந்தேன்னா இந்த மாட்டு ஊசி சைஸுக்கு அஞ்சு போடுவாங்க. எந்திரி.
சரி சரி நான் வாரேன்.
காட்சி நான்கு, இடம் மருத்துவமனை. பங்கு பெறுபவர்கள் மருத்துவர், அப்பா, மகன்.
வாடா ஒழுங்கா வாடா, சொன்னா கேட்கணும். ஏன் தான் தின்னு எனக்கு வினைய இழுத்து வச்சிருக்கானோ. டாக்டர் அவனுக்கு உடம்பு சரியில்லைங்கிறான் டாக்டர், என்னன்னு பாருங்க, வயிறு வலிக்குதுங்க.
நின்னுங்க பார்க்கேன். ஏதாச்சும் சாப்பிட கொடுத்தீங்களா?
நேற்று நான் நேற்று சாயங்காலம் சாப்பிட்ட இட்லி தான் சார் டாக்டர்.
அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் கொடுத்தீங்களா கடையில்?
அதுக்கு முன்னாடினா ஆ பானிபூரி ஜூஸும் குடிச்சிருக்கேன் டாக்டர், கடை தெருவில் போய்.
எனது பானிபூரி தின்னானா?
ஆமாம் சார்
பானிபூரியில் எவ்வளோ தீமைகள்லாம் இருக்குது தெரியுமா? அதை முக்கியமாக மைதா மாவு பேக்கிங் சோடா வச்சு தான் தயாரிப்பாங்க. இது நம்ம உடம்புக்குள்ளே போய் உடல் எடையை அதிகரிக்கும், உடல் எடையை அதிகரிக்கும், கெட்ட கொழுப்புலாம் நிறைய சேரும். மற்றும் இல்லை பொரிச்ச எண்ணெயிலே தான் பொரிப்பாங்க. இது வந்து ரொம்ப நாள் கெடணும் இருக்கிறதுக்காண்டி நிறைய நிறைய இது சேர்த்து வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம சாப்பிட்டா புற்றுநோயினா வரும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. மற்றும்
டாக்டர் அதை விட்டா பரவாயில்ல டாக்டர், அவன் கூல்ட்ரிங்க்ஸ் ரொம்ப குடிக்கிறான் டாக்டர் இப்போ இந்த வயசுல.
கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கக்கூடாது. கூல்ட்ரிங்க் குடித்தா நம்மளுக்கு வந்து காய்ச்சல் அந்த மாதிரி நிறைய இது வரும். ஆக்சிஜனை நம்ம எல்லாரும் ஆக்சிஜனை தான் உறிஞ்சிட்டு ஆக்சிஜனை உறிஞ்சிட்டு கார்பன் டை ஆக்சைடு தான் வெளியே விடுவோம். ஆனால் அந்த கேஸ்லேயே கார்பன் டை ஆக்சைடு தான் அடைச்சி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம குடித்தா நம்ம உடல் உடல் எடை வந்து இதாகும். அதனால் வாங்கி கொடுக்காதீங்க.
அதான் டாக்டர் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். Thanks doctor. இந்தாங்க டாக்டர். இதான் சொன்னா ஜூஸ் பானிபூரிலாம் குடிக்காதான்னு சொல்றேன், கேட்குறியா?
அப்பா அப்பா எப்படிப்பா நீங்க சொன்ன விஷயத்தையே டாக்டரும் சொல்லுதாரு, அது எப்படி?
ஏடே டாக்டர் சொல்றதா எதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லை, நிறைய புத்தகத்தை படிச்சா நம்ம இதையும் தெரிஞ்சுக்கலாம்.
ஓஹோ அதானா, சரி சரி. இன்னைக்கு சாயந்தரம் என்னை புத்தக திருவிழா கூட்டு போறீங்களா? கண்டிப்பா என்னை கூட்டு போங்கப்பா.
ஆ சரி சரி, உன்னை கூட்டிட்டு எல்லாம் முடியும். உலக புத்தகங்களை வாசிப்போம், உன்னத வாழ்வை பெறவே.
உலக புத்தகங்களை வாசிப்போம், உள்ளத வாழ்வை பெறுவோம்.